ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து தொடங்க போகுது. இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நண்பன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து சக்ஸஸ் வந்து நம்ம ஆகாமல் ஸ்டெப்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ யாரும் எதுவும் ஒரி பண்ண வேணாம். நாளைக்கு பிறக்க போகிற அந்த புது ஆங்கில புத்தாண்டை வந்து நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நல்லபடியாக வந்து நம்ம செலிப்ரேஷன் பண்ணுவோம். எந்த விதமான தாட்டும் இல்லாமல் நம்ம ஹாப்பியாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து நம்ம welcome பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு welcome பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனோட வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிச்சுக்கிட்டு இந்த மோட்டிவேஷனை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். அந்த என்ன மோட்டிவேஷன் பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயது இருக்க ஒரு பெண், கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து அம்மா ஏஜ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஃபேமிலி பொண்ணு எல்லாமே வளர்த்துட்டு அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசும் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் அந்த இதுலயே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்தா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்று ஒரு யூடியூப் சேனல் வந்து ஓபன் பண்ணி கடந்த ஆறு மாசமா ஹெவி ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஹார்ட் ஒர்க்குடைய பலனா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தன்னுடைய ஃபர்ஸ்ட் வருமானத்தை வந்து சம்பாரிச்சு அதை வந்து அவங்களுடைய பொண்ணுடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல வந்து அது வந்து ரொம்ப மிகப்பெரிய அளவுல வந்து செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து சொல்றேன்னா, ஏஜ் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கலாம், ஆனா சாதிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஏஜ் முக்கியமே கிடையாது. எந்த வயசு வேணாலும் நம்மளால வந்து சாதிக்க முடியும். அந்த சாதிக்கிறதுக்கு வந்து நம்ம கிட்ட நம்மளுக்கு என்ன வேணும்னு பாத்தீங்கன்னா மிக உறுதியான மன வலிமையும் ஹார்ட் ஒர்க்கும் இருந்தா லைஃப்ல வந்து நம்ம எப்ப வேணாலும் சாதிக்கலாம். வயசு போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு வந்து நீங்க எப்பயுமே வந்து கவலைப்படாதீங்க. நாம என்னைக்காச்சும் வந்து ஒரு நாள் வந்து இந்த உலகத்துல வந்து நம்ம பாராட்டுறாங்களோ இல்லையோ அது நம்மளுக்கு செகண்டரி. பிரைமரியா வந்து நம்ம மனசுக்கு வந்து நாம வந்து ஏதாவது ஒண்ணு சாதிரி சாதிச்சிருக்கோம் அப்படிங்கறது வந்து நம்ம மனசுக்கு வந்து அதை வந்து நம்ம ஏற்படுத்தினாவே போதும், இந்த உலகத்தையே வந்து நம்ம ஜெயிச்ச மாதிரி. இந்த வீடியோ தொகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். நம்ம Mister Prathap Studio YouTube channel சார்பாக வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கானது.